Hi hello guys, இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா amala paul உடைய party ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்துச்சு. அதில் பெரிய ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ 7 மாதம் மாசமாக இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கல்யாணமாகி 3 மாதத்தில் எப்படி 7 மாதம் இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள் பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ 7 மாதம் கர்ப்பிணியாக இருக்க இவங்க party கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சார சீர்கேடை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சமூக ஆர்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாகவும் அவங்களுக்கு பிடிச்சி தான் பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னெடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் எதனால் இப்படி இவங்க பண்ணுறாங்க, யங்ஸ்டருக்கு என்ன தான் சொல்ல வரீங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேலே விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இவங்களோட படம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இவங்க நடிக்கிறது கிடையாது, பெருசாக ஓடுறதும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை சுளிக்க வைக்கிது அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி இவங்களுடைய கல்யாண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சையை கிரியேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ இவங்க பண்ணியிருக்கக்கூடிய இந்த pub party அப்படின்ற விஷயம், ஸோ இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணலாமா கர்ப்பிணியாக இருக்கும் போது அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பலராலும் விமர்சிக்கப்பட்டு வருது. இப்போ amala paul நடிச்சிருக்கக்கூடிய ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா மலையாளத்தில் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க முன்னாடியே பண்ணது pregnancy க்கு முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த ஒரு audio launch இல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்திருப்பாங்க. அப்பயுமே இவங்களுடைய அதாவது இவங்களோட அப்பியரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பமாக தான் வந்திருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஸ்பீச்சும் கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி இவங்க party பண்ணுறது இல்லையா என்ஜாய் பண்ணுறதுன்ற விஷயம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வந்து முகத்தை சுளிக்க வைக்கிற மாதிரி ஒரு செயலாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை இன்ன வரைக்கும் விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நல்ல படமாக கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ சமீப காலத்தில் இவங்க எடுக்கக்கூடிய படமாகட்டும் இவங்க சப்ஜெக்ட் ஆகட்டும் பெருசாக எதுவும் கிளிக் ஆகிறது கிடையாது, பெருசாக ஓடுறதும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இவங்க நிறைய விஷயத்தை சர்ச்சைக்கும் உள்ளாகி தான் இருக்காங்க. படத்தில் வந்து நடிச்சிட்டு ப்ரொடியூசருக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் time வந்து பார்த்திங்கன்னா ஆன் time ஷூட்டிங் ஸ்பாட் வரதில்லை, தேவையில்லாத விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க இன்டர்ஃபியர் ஆகிட்டு ஷூட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இந்த ஒரு விமர்சனமும் வச்சுட்டு இருந்த வகையில் பல பேராலும் என்ன சொல்லப்பட்டு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கலாச்சாரத்துக்கு ஒரு வேற ஒரு மாற்று கருத்தை அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.